கடலூரில் பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்தில் நடந்தது என்ன? திருச்சி ரயில்வே மேலாளர் கொடுத்த விளக்கம். கடலூரில் செம்மாங்குப்பத்தில் பள்ளி வேன் மீது ரயில் மோதி விபத்துக்குள்ளான சம்பவத்தில் கேட் கீப்பரிடம் விசாரித்து நடந்தது என்ன என்பது குறித்து திருச்சி ரயில்வே கோட்ட மேலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், கேட் கீப்பர் பங்கஜ் மிஸ்ராவிடம் விசாரணை நடத்தினேன். அவர் சொன்னது என்னவெனில், ரயில் வருவதாக போன் வந்ததுமே நான் கேட்டை மூடிவிட்டேன். ஆனால் பொதுமக்கள் கேட்டை திறக்குமாறும் ரயில் வருவதற்குள் கடந்து விடுமாறும் என்னை கேட்டனர். தொடர்ந்து நான் முடியாது என சொன்னபோது அவர்கள் எல்லாம் சேர்ந்து என்னை மிரட்டினார்கள். அதனால் வேறு வழியில்லாமல் திறந்தேன் என்றும் சொல்லியுள்ளார். அவர்கள் சொன்னால் நீங்கள் ஏன் திறந்தீர்கள் என நான் அவரை கடித்து கொண்டேன். மேலும் அவரை சஸ்பெண்டும் செய்துள்ளோம். அவர் மது போதையில் இருந்தாரா என்பது அறிய இரத்த மாதிரிகளை எடுத்து பரிசோதனைக்கு அனுப்ப சொல்லியிருக்கிறோம். இந்த விவகாரத்தில் பொதுமக்களும் ரயில் முற்றிலும் செல்லும் வரை காத்திருக்க வேண்டும், அவர்களும் ஒத்துழைத்திருக்க வேண்டும். எனினும் இந்த விவகாரத்தில் கேட் கீப்பர் அப்படி கேட்டை திறந்திருக்க கூடாது. அவர் அவ்வாறு திறந்ததும் தவறு. அதே வேளையில் கேட்டை திறந்து விடுமாறு பொதுமக்கள் மிரட்டியதும் தவறு. இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு ரயில்வே சார்பில் தலா 5 லட்சமும், படுகாயமடைந்தவர்களுக்கு ரூபாய் 2.50 லட்சமும், லேசான காயமடைந்தவர்களுக்கு 50,000 ரூபாய் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓட்டுநர் குடித்தாரா என்பது அவரது ரத்த மாதிரிகளை பரிசோதனை முடிவுகள் வந்தால்தான் தெரியும். பங்கஜ் சர்மா 2023ஆம் ஆண்டு முதல் கேட் கீப்பராக பணியாற்றி வருகிறார். குரூப் டி பிரிவில் பணியாற்றி சேர்ந்தார். அவர் மத்திய பிரதேசத்தை சேர்ந்தவர். இந்த கேட் நான் இன்டர்லாக்கிங் சிஸ்டம் கொண்டது. அதாவது இந்த இடத்திற்கு முந்தைய ரயில் நிலையத்தில் இருக்கும் ஸ்டேஷன் மாஸ்டர் ரயில் புறப்படுவது குறித்து இந்த கேட் கீப்பருக்கு போன் செய்தார். அதை கேட் கீப்பரும் ஏற்று காலை 7-6 மணிக்கெல்லாம் கேட்டை மூடிவிட்டாராம். அப்படி இருக்கும்பொழுது பொதுமக்கள் திறந்து விடுமாறு கேட்டதால் இந்த விபத்து நடந்தது என ரயில்வே கோட்ட மேலாளர் தெரிவித்துள்ளார். கடலூரில் செம்மாங்குப்பம் அருகே பள்ளி வேன் ஒன்று குழந்தைகளை ஏற்றிக்கொண்டு இன்று காலை 7:45 மணிக்கு சென்று கொண்டிருந்தது. அப்போது அந்த வழியில் ரயில்வே கேட் இருந்தது. அதன் வழியே பள்ளி வேன் கடக்க முயன்றது. இந்நிலையில் பள்ளி வேன் சென்ற போது அந்த பகுதி வழியாக மயிலாடுதுறையிலிருந்து சிதம்பரம் நோக்கி வந்த ரயில் பள்ளி வேன் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் பள்ளி வேன் 50 மீட்டருக்கு இழுத்து செல்லப்பட்டது. இதனால் வேனில் இருந்த குழந்தைகள் தூக்கி வீசப்பட்டனர். இந்த விபத்தில் நிவாஸ், சாருமதி, செரியன் ஆகிய குழந்தைகள் மரணமடைந்துள்ளனர். மேலும் விஸ்வாஸ் என்ற மாணவர் சிகிச்சை பெற்றும் வருகிறார். மேலும் வேன் டிரைவர் சங்கர் கழுத்தில் காயமடைந்து சிகிச்சை பெற்றும் வருகிறார். மற்றொரு பக்கம் அப்படி பள்ளி வேன் விபத்தில் திருப்பமும் ஏற்பட்டுள்ளது. கேட் மூடவே இல்லை என்று பரபரப்பாக வேன் டிரைவர் பரபரப்பு புகார் ஒன்றையும் கொடுத்துள்ளார். அதாவது இது தொடர்பாக காயமடைந்த பள்ளி வேன் டிரைவர் சங்கர் பேட்டி அளிக்கையில், நான் கேட் கீப்பரிடம் எதுவும் பேசவில்லை, கேட் திறந்துதான் இருந்தது, நான் திறக்க சொல்லவே இல்லை, நான் அப்படி சொல்லவே இல்லை என்றும், நான் அவரை பார்க்கவே இல்லை, நான் போகும்போது கேட் திறந்துதான் இருந்தது, கேட் கீப்பர் பொய் சொல்கிறார் என்று சங்கர் தெரிவித்துள்ளார்.
இதில் எது உண்மை என்று அதிகாரிகள் தற்பொழுது விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் இந்த ஒரு விபத்துக்குள்ளானது, அதுவும் பள்ளி குழந்தைகள் இப்படி காயமடைந்துள்ளது வருத்தத்தையும் கொடுத்துள்ளது என்று தொடர்ந்து பலரும் கண்ணீர் மல்க சொல்லி வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.